மக்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ மனம் எவ்வாறு உதவுகிறது என்பதை புரிந்து கொள்வதற்கான கேள்வி பதில் விளக்கம். பாகம் 1. மனதை புரிந்து கொள்ளுதல். 1. மனதின் அடிப்படைத்தன்மை என்ன? மனதின் அடிப்படைத்தன்மை இயக்கமாகவோ அல்லது ஒரு பாயும் ஆற்றலாகவோ உள்ளது. அது எண்ணற்ற உணர்வுகளின் ஒரு அலை போன்ற ஓட்டம். நம் மனதின் சூட்சுமமான இயக்கத்தை புரிந்து கொள்வது சாத்தியமற்றது எனத் தோன்றினாலும் அதைச் சரியாக புரிந்து கொண்டால் அங்கு எந்த புதிரும் இல்லை. மனம் எப்போதும் இயக்கத்தில் உள்ளது. அது எதையும் தேடி ஓடாத நிலையில் அதன் தேடுதல் முடிந்து விடுகிறது. மனதை அமைதிப்படுத்துவது அல்லது மகிழ்ச்சியான மனநிலையை அடைவது என்பது மனம் அடைந்துவிடும் ஒரு நிலை, ஸ்டேட் அல்ல. அது ஒரு வகையான நாசம், அழிவு. மனம் எவ்வாறு துன்பத்தையும் கவலைகளையும் உருவாக்குகிறது? நம் மனமானது நாம் விரும்பிய பொருள் அழிந்துவிட்டது என்பதை உணரும்போது அது அழியக்கூடாது என்ற ஒரு விருப்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த முரண்பாடான செயல்பாடு மன நெருக்கடியையும் மன வேதனையையும் உருவாக்குகிறது. இந்த முரண்பாடுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். நம் மனதின் முரண்பட்ட செயல்பாடுகள் மனவேதனைக்கு காரணமாகின்றன. நம் மனம் முரண்பாடற்ற நிலையில் செயல்பட்டால் அனைத்து மனவேதனைகளும் மறைந்துவிடும். நம்மை பற்றிய நாம் உருவாக்கிய அடையாளங்கள், ஐடென்டிட்டிஸ் அனைத்தும் துன்பங்களுக்கு அடிப்படை காரணம். நாம் ஒரு அடையாளத்தை பிடித்து வைத்திருக்கும் வரை மனம் தனது தேக்க நிலையை புதுப்பித்துக் கொள்கிறது. புறச்சூழலில் ஏற்படும் நிகழ்வுகளை மனம் தவறாக புரிந்து கொண்டு அதை தனக்கான பிரச்சனையாக மாற்றிக்கொள்வதன் மூலம் கவலைகளை உண்டாக்குகிறது. 1. நாம் நம் மனதை எப்படி புரிந்து கொள்வது? மனதை புரிந்து கொள்வது என்பது சுய உணர்தலை அடைவதற்கும் கவலைகள் மற்றும் துன்பங்களுக்கு தீர்வுகளை கண்டறிவதற்கும் முக்கியமானது. மனம் தானாகவே வரும் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நாம் அவற்றை பிடித்துக் கொள்ளவோ அல்லது தூக்கி எறியவோ முயற்சி செய்யும்போது அவை நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன. நம் சிந்தனைகள் அல்லது உணர்வுகளுக்கு நாம் உயிர் கொடுக்கக்கூடாது. அவை தானாகவே வரும்போது நாம் அவற்றிற்கு உயிர் கொடுக்காமல் அவை தானாகவே போய்விட அனுமதிக்க வேண்டும். ஒரு ஞானி மனதைப் பற்றிய தனது புரிதலை நிர்வாண நிலை என்று குறிப்பிடுகிறார். இது முயற்சியற்ற நிலை. மனதை இயல்பாக இயங்க அனுமதித்தால் அது சுதந்திரம் அடைகிறது. மன அமைதி மற்றும் கவலைகளுக்கான தீர்வுகளுக்கு விஞ்ஞானபூர்வமான மன அழுத்தத்திற்கான தீர்வு முறைகள், கவலையை எளிதில் களைவதற்கான வழிகள் போன்ற மின் புத்தகங்கள், இ-புக் மற்றும் காணொலி புத்தகங்கள், வீடியோ புக் உள்ளன.
4. நான், சுயம் என்பதன் உண்மைத்தன்மை என்ன? நான் என்ற ஒரு நிரந்தர மையம் இருப்பதாக நாம் உணர்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி ஒரு நிரந்தர இருப்பு நமக்கு இல்லை. நாம் ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போது அதற்கேற்ப நம்மை நாமே அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். உதாரணமாக, தந்தையை பார்க்கும்போது மகனாகவும், மனைவியை பார்க்கும்போது கணவனாகவும் நம்மை உணர்கிறோம். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு புதிய நான் என்பதை உருவாக்குகிறது. இந்த நான் என்ற உணர்வும் எண்ணங்களின் ஒரு பகுதியே. எண்ணங்களும் உணர்வுகளும் மறைவதைப் போலவே நான் என்ற உணர்வும் கணத்திற்கு கணம் மறைந்துவிடுகிறது. இந்த நான் என்ற உணர்வு நமது கற்பனையின் முதன்மையான சூட்சுமமான கற்பனையே. 5. எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன? அவற்றின் பங்கு என்ன? எண்ணங்களும் உணர்வுகளும் நம்மால் தூண்டப்பட்டு வருவதில்லை. அவை தானாகவே வருகின்றன. அவை நமது இயல்பின் வெளிப்பாடுகள். நம்மை இந்த சமூகத்தில் நிலைநிறுத்த நாம் சேகரித்த அடையாளங்களே நமது இயல்பு. இந்த இயல்பிலிருந்தே எண்ணங்களும் உணர்வுகளும் புறச்சூழல்களை கிரகிக்க வெளிப்படுகின்றன. மனதின் ஒரு பகுதியே விழிப்புணர்வுடன் இருப்பதாக காட்டிக்கொள்ளும் தன்மை கொண்டது. எண்ணங்கள் தானாகவே வந்து செல்லும். அவை தானாகவே வந்து மறைந்துவிடும் போது நாம் அவற்றிற்கு பொறுப்பேற்கத் தர தேவையில்லை. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்து உணர்வுகளும் வந்து போகின்றன. நாம் அவற்றை பிடிக்க முயற்சி செய்யும் போதுதான் அவை காலம் என்ற சிறைக்குள் அடைக்கப்படுகின்றன. நாம் குறுக்கீடு செய்யாமல் இருந்தால் அவை நீரில் எழுதிய எழுத்துக்களைப் போல மறைந்துவிடும். பாகம் 2. சந்தோஷம், நிம்மதி மற்றும் விடுதலை. 6. சந்தோஷம் மற்றும் துன்பம் பற்றிய உண்மையான பார்வை என்ன? ஆன்மீகத்தில் ஆனந்தம், இன்பம் போன்ற வார்த்தைகள் உற்சாகத்தையும் குழப்பத்தையும் உருவாக்குகின்றன. உடலானது இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்து பின்னர் தனது இயல்பான சமநிலைக்கு திரும்புகிறது. நாம் துன்பமான அனுபவங்களை எதிர்கொள்ளும் உடலை துன்பத்தை உணர்கிறது. கடுமையான வெயில் காலத்தில் குளிர்ந்த காற்று இனிமையாக இருக்கும். குளிர்ந்த காலத்தில் குளிர்ந்த காற்று துன்பத்தை தரும். இன்பம், துன்பம் ஆகிய இரண்டையும் அனுபவித்த உடல் அவை அனைத்தும் முடிந்த நிலையில் இயல்பான சமநிலைக்கு திரும்புகிறது. இன்ப உணர்வுகள் நம்மை மயக்கமடையச் செய்கின்றன. துன்பங்கள் நாம் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்றன. இன்பம் ஒருபோதும் விடுதலையை நோக்கி உணர்வை ஏற்படுத்துவதில்லை. இன்பம் இருக்கும்போது அதில் மாற்றம் வேண்டும் என்றோ அல்லது அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றோ இருக்காது. ஸ்ரீ பகவத் ஐயா கூறுகிறார், உயர்ந்த ஆன்மீக உணர்வுகளுக்கும் கோபம் போன்ற மோசமான உணர்வுகளுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஆன்மீக உணர்வுகளை நாம் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆனால் மோசமான உணர்வுகள் மறைந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இது வாழ்க்கையின் விதிகளுடன் தொடர்புடையது அல்ல.
7. புரிதல், அறிதல் என்றால் என்ன? அது எவ்வாறு விடுதலைக்கு வழிவகுக்கிறது? புரிதல் என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளில் ஒரு மையக்கருத்தாகும். purital.com என்ற தளத்தின் இறங்கும் பக்கம் அவருடைய தத்துவம் தன்னையும் யதார்த்தத்தின் தன்மையையும் பற்றிய ஆழமான புரிதலை அடைவதில் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்று தெரிவிக்கிறது. இந்த புரிதல் துன்பத்தை கடந்து செல்வதற்கும் நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கும் முக்கியமாக முன்வைக்கப்படுகிறது. ஞான விடுதலை என்பது மிக எளிதானது. அதனால்தான் அதை புரிந்து கொள்வது கடினமாக உள்ளது. புரிதல் என்பது ஒன்றுமில்லை என்பதை புரிந்து கொள்வதுதான். அது எதையும் அடைவது அல்ல. நாம் எதையும் அடையத் தேவையில்லை என்பதை எப்போது புரிந்து கொள்கிறோமோ அப்போதே நம் பயணம் முடிவடைகிறது. நம் பிரச்சனைகளும் முடிவடைகின்றன. ஞான விடுதலைக்கு எந்த படிகளும் இல்லை. அது மிக மிக எளிமையானது. எந்த ஒரு எண்ணமும் அல்லது உணர்வும் எழும்போது அதை மாற்ற முயற்சிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளும்போது அதுவே முதல் மற்றும் இறுதிப்படியாகிவிடுகிறது. துன்பகரமான உணர்வுகளும் கூட குறுக்கீடு இல்லாமல் அனுமதிக்கப்படும்போது அவை நம் இருப்பை தூய்மைப்படுத்துகின்றன. புரிதலில் எந்த படிநிலைகளும் இல்லை. புரிந்து கொண்டால் புரிந்து கொண்டதுதான். அது காலத்தால் பகுக்கப்பட்ட விஷயம் அல்ல. நம் முரண்பாடுகள் அனைத்தும் முடிவுக்கு வரும்போது நான் என்ற உணர்வு உட்பட அனைத்தும் ஓடி பாயத் தொடங்குகின்றன. அடைவதற்கு எதுவும் இல்லை இந்த பிரவாகத்தில். ஏனென்றால் அடைபவன் என்ற கற்பனை உருவமும் கணந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. 8. விடுதலை ஒரு அனுபவமா அல்லது நிலையா? ஞான விடுதலை ஒரு அனுபவமே இல்லை. அது அனைத்து அனுபவங்களையும் கடந்த அனுபவமற்ற நிலை. ஞானம் பெற்றவர் எந்த சிறப்பு நிலையையும் அடைவதில்லை. மாறாக அவர் தனது எந்த குணங்களையும் மாற்றியமைக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். தனது உணர்வுகளை எந்த சீரமைப்பும் இன்றி அவை தோன்றி மறைய அனுமதிக்கிறார். நிலை என்று ஒன்று இல்லை. மிக உயர்ந்த புனிதமான ஒன்றுமற்ற நிலையை அடைய விரும்பினாலும் அது சாதாரண இன்ப நாட்டத்திற்கும் அதற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அடைதல் என்ற விருப்பம் நம்மை சூட்சுமமாக ஏமாற்றுகிறது. இதுவே எதிர்காலம் என்ற பெரும் துன்பத்தை உருவாக்குகிறது. விடுதலையை நாம் அனுபவிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் அனுபவமே பிளவுபடுவதுதான். முதலில் அனுபவிப்பதற்கு நீ அல்லது நான் என்று ஒன்று இல்லை. அனுபவத்திலிருந்தே மாயை உருவாகிறது. நான் ஓய்வாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று அனுபவிக்க மனம் இருமடங்காக பிளவுபட வேண்டும். ஆனால் விடுதலை என்பதே நமது உண்மையான ஒருமைத்தன்மையை அறிந்து கொள்வதுதான். 9. மனமற்ற நிலை அல்லது உயர்ந்த ஆன்மீக நிலைகள் பற்றி ஸ்ரீ பகவத் ஐயா என்ன கூறுகிறார்?
ஸ்ரீ பகவத் ஐயாவின் ஒரு அதிர்ச்சியூட்டும் கூற்று: மனமற்ற நிலை என்று ஒரு நிலையே இல்லை. மனமற்ற நிலை என்பது நம் இயல்பான நிலை அல்ல. அது ஒரு தொடர்ச்சியான பராமரிப்பு தேவைப்படும் நிலை. பயிற்சியை நிறுத்திவிட்டால் மனம் பழைய நிலைக்கு திரும்பிவிடும். சமாதி என்பதும் ஒரு உயர்ந்த நிலை அல்ல. ஞானம் என்பது உயர் அனுபவங்களின் நிலை அல்ல, மாறாக அனுபவங்கள் அற்ற நிலை. மனமற்ற நிலையை அடைய விரும்புவதும் நமது மனமே. மனம் ஒரு புதிய பரிமாணத்திற்கு மாற்றமடைகிறது. மனம் இல்லாமல் போக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஞான விடுதலையை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தவனுக்கு மனம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என்ற ஒரு முழுமையான அமைதி உருவாகிறது. நிலைகளை விரும்பும் இன்ப நாட்டமே இந்த எளிமையான விடுதலைக்கு தடையாக இருந்தது என்பதை நாம் உணர்வோம். 10. இங்கே இப்போதே வாழ்வதன் முக்கியத்துவம் என்ன? இந்த கணத்தில் நாம் நமது அகநிலையில் எவ்வாறு இருக்கிறோமோ, என்னென்ன உணர்வுகள் வந்து கொண்டிருக்கின்றனவோ, அதை எந்த மாற்றமும் செய்ய நினைக்காமல், சீரமைக்க முயற்சிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு இப்போதே வாழ்வதே நிகழ்காலத்தில் வாழ்வதாகும். நம் துயரங்களை, கவலைகளை அதிலிருந்து விடுபடும் எண்ணமில்லாமல், வேறு எந்த தேர்ந்தெடுத்தலும் இல்லாமல் முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு இந்த கணத்தில் நம்மால் இருக்க முடிந்தால் விடுதலையை புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரு மனத்தன்மையில் நமது துயரம் போன்ற உணர்வுகள் மேலும் ஆழமடைந்து நம்மை குத்துவதைப் போல தோன்றலாம். ஆனால் எந்த குறுக்கீடும் இல்லாமல் அனுமதித்தால் அது காலை நேர பனித்துளியைப் போல மறைந்து விடுகிறது. 11. ஆசை, டிசையர் மற்றும் கவலைகள் பற்றிய பார்வை என்ன? ஆசைக்கு ஆழமான ஒரு பரிமாணம் உண்டு. வெளிப்படையான விருப்பங்கள் இயல்பானவை. அவற்றை சரியாக அடைந்து அனுபவிப்பது சரியானது. ஆனால் நமது துன்பத்திற்கான மூலவேர் இதுவல்ல. நமது அகநிலையின் வெளிப்பாடுகளைப் பொறுத்தவரை நாம் இப்போதைய நிலையிலிருந்து மாற வேண்டும் என்ற நமக்கு தெரியாமல் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தூண்டுதல் விருப்பமே ஆசை. அகத்தை பொறுத்தவரை நம்மை சீரமைக்க அல்லது சரி செய்ய முயற்சிக்கும் எந்தச் சிறிய அசைவும் ஆசைதான். அதுவே துன்பத்தின் மூலம். அங்கிருந்தே மனதின் இருமை தொடங்குகிறது. நம் உணர்வுகள் அனைத்தையும் பிடிவாதமாக பிடிக்காமல் அவை ஓட அனுமதிக்கப்படும்போது தேவையற்ற எதிர்ச்செயல்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து கர்ம சுழற்சியிலிருந்து இந்த கணமே விடுபடத் தொடங்குகிறோம். இதற்கும் கால நேரமே அவசியமில்லை. பாகம் 3. மன அமைதிக்கான நடைமுறை வழிகாட்டுதல்கள். 12. தியானம் மற்றும் சாதனை முயற்சிகளின் பங்கு என்ன? தியானம் மற்றும் மூச்சுப் பயிற்சி ஆகியவை உடல் மற்றும் மனதிற்கு அத்தியாவசியமானவை.
ஒவ்வொருவரும் தினமும் மூச்சுப் பயிற்சியுடன் இணைந்த தியானத்தைச் செய்வது உடல் மனதிற்கு பெரும் ஆரோக்கியம் தரும். உடல் மற்றும் மனம் ஒத்திசைந்து இயங்குவது ஞான புரிதலுக்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கலாம். ஆனால் அதற்கும் புரிதலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் இல்லை. புத்தர் துன்பத்திலிருந்து விடுதலை பெற கடுந்தவங்களையும் யோக சாதனைகளையும் செய்தார். ஆனால் வெற்றியடையவில்லை. அவர் எதையும் செய்யாமல் சும்மா உட்கார்ந்திருந்த போது அவர் தேடியது அவருக்கு கிடைத்தது. ஒரு உயர்ந்த நிலையை அடையும் முயற்சி நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அது ஒருபோதும் அடைய முடியாததாக இருக்கும். அது ஒரு சாதாரண நிலையாக இருக்கும்போதுதான் அதை புரிந்து கொள்வது எளிதாகிறது. தியானத்தை விடு, ஞானத்தை பெறு. 13. கர்மா சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? நாம் உணர்வுகளை எந்த வரம்புக்குள்ளும் தேக்கம் பெறச் செய்யாமல் அவை பாய்ந்து செல்ல அனுமதிக்கும்போது அத்தியாவசியமான தேவைகள் நிறைந்த எண்ணங்கள் மட்டுமே செயலாக மாறுகின்றன. மற்றவை அனைத்தும் பாய்ந்து மறைந்து விடுகின்றன. இத்தன்மையுள்ள மனம் கர்ம சக்கரத்திற்குள் அகப்படாமல் எல்லைகளற்று விரிந்து விடுகிறது. யாராவது நம்மை அவமதிக்கும்போது அல்லது விமர்சிக்கும்போது நமக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை கவனித்திருக்கிறீர்களா? நமக்குள்ளும் ஒரு கோபம் பொங்கி எதிர்த்தாக்குதலுக்கு நம் மனம் தயாராகிவிடும். இது நமது இயல்புக்கு ஏற்ற ஒரு எதிர்வினை. இந்த எதிர்வினையை நாம் ஏற்றுக்கொண்டு அதை எதிர்ச்செயலாக மாற்றாமல் இருக்கும்போது அது கர்ம சுழற்சிக்குள் சிக்குவதில்லை. அது அந்த கணமே அதன் தொடர்பு அறுபட்டு விடுகிறது. 14. தீய பழக்கங்களை எவ்வாறு எதிர்கொள்வது? நாம் எதை வேண்டாம் என்று நினைக்கிறோமோ அதை பிடித்துக்கொள்ள முயற்சி செய்கிறோம். பிடித்துக்கொள்ள முயற்சி செய்யாத போதுதான் நாம் அதிலிருந்து விடுபட முடியும். ஒரு பழக்கத்தை விட முயற்சிக்கும்போது அது ஒரு நிழல் உருவமாக நம்மிலேயே உருவாகி துன்பத்தை விளைவிக்கிறது. 15. உள் ஏகம் மற்றும் புறம் புறம் இடையேயான தொடர்பு என்ன? அகமும் புறமும் சூட்சுமமாக ஒன்றுபட்டவை. ஆனால் இதை வெறும் கோட்பாடாக அல்லது தத்துவார்த்தமாக புரிந்து கொண்டால் ஒட்டுமொத்த சமூகமும் ஒருவித தேக்க நிலையை அடையக்கூடும். அகத்தை மனம் என்றும் புறத்தை உடல் என்றும் எடுத்துக்கொண்டால் நிபந்தனையற்று திறந்த மனதுடன் இதை நோக்க முடியும். உடல் ரீதியாக மனமும் உடலும் வேறு வேறானவை. உடலைப் பொறுத்தவரை நாம் அன்றாட கடமைகளைச் செய்ய வேண்டியுள்ளது. நம் உணவு, உடை, உறைவிடம் போன்ற அடிப்படை தேவைகளுக்கே சமூகத்துடன் ஒரு பெரிய தொடர்பு தேவை. இந்த தேவைகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ள புறச் செயல்பாடு அத்தியாவசியமானது. இது இயற்கையும் கூட. விலங்கினங்கள் கூட உணவுக்காக போராடுகின்றன. சும்மா இரு என்ற கூற்று புறச் செயல்பாடுகளுக்கு பொருந்தாது. இங்குதான் ஒரு புரிதலுக்காக அகத்தையும் புறத்தையும் பிரிக்க வேண்டியது அவசியமாகிறது. இயற்கையின் அமைப்பை ஆழமாக புரிந்து கொள்ளும்போது இந்த இரண்டிற்கும் இடையிலான இடைவெளி தானாகவே மறைந்துவிடும்.